இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் தமிழ்நாடு அரசு நகர்ப்புற நலவாழ்வு மையத்திலேருந்து விட்டுறக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு eighth, tenth, twelfth, diploma, degree எது முடிச்சிருந்தாலும் ஓகே, அப்ளை பண்ணிக்கலாம். மாவட்ட வாரியாக காலி பணியிடங்களானது அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி டேட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளே நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிச்சிடணும். வாங்க இந்த வேலைக்கான டீட்டெயில்ஸை கொஞ்சம் ப்ரீஃபாக பார்க்கலாம். இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஃபஸ்ட்டு இந்த நோட்டிஃபிகேஷன் எங்கேருந்து விட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட நலவாழ்வு சங்கம் நீலகிரி மாவட்டத்துலேருந்து தான் விட்டுருக்காங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் திருப்பூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், மதுரை மாவட்டம் மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்துக்கான மாவட்ட நலவாழ்வு சங்கத்துலேருந்து விட்டுருக்கூடிய வேலைவாய்ப்புக்கு வீடியோ ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நீலகிரி மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷனை பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் நர்ஸுக்கு மொத்தமாக ஆறு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா நீங்கள் நர்சிங் கோர்ஸ் வந்து டிகிரி பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சம்மந்தப்பட்ட துறையில் உங்களுடைய டிகிரியை நீங்கள் பதிவு செஞ்சுருக்கணும், கரண்ட்டில் ரினியூவல் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் வந்து ஒரு ஒப்பந்த ஊதியமாக கொடுக்குறாங்க. அடுத்து லேப் டெக்னீஷியனுக்கு மொத்தமாக பத்து வேக்கன்சி இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் diploma in medical lab technology course வந்து பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பதிமூணாயிரரூபா உங்களுக்கு மாத சம்பளமாக கொடுக்குறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏஎன்எம்க்கு ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஏஎன்எம் அப்படின்னா ஆக்சிலரி நர்ஸ் மிட்ஒய்ஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஏஎன்எம் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதை வந்து உங்களுடைய துறையில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு பதினாலாயிரரூபா மாத ஊதியமாக கொடுக்குறாங்க. அடுத்து கவுன்சிலருக்கு பார்த்தீங்கன்னா மூணு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பேச்சுலர் ஆர் மாஸ்டர் டிகிரி வந்து சோசியல் ஒர்க்கு, இல்லைனா பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன், இல்லைனா சைக்காலஜி, சோசியாலஜி போன்ற துறையில் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பதினெட்டாயிரம் மாத ஊதியமாக இந்த வேலைக்கு கொடுக்குறாங்க. அடுத்து ரேடியோகிராஃபருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி இருக்குது. இதுக்கு பிஎஸ்சி அல்லது டிப்ளமா இன் ரேடியோகிராஃபர் கோர்ஸ் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பதிமூணாயிரத்தி முந்நூறுரூவா உங்களுக்கான மாத சம்பளம் இருக்க போகுது. அடுத்து ஆடியாலஜிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இரண்டு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி வந்து ஆடியாலஜி இல்லைன்னா ஸ்பீச் லாங்குவேஜ் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இருபதாயிரம் உங்களுக்கு மாத சம்பளமாக கொடுக்குறாங்க. அடுத்ததாக இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் வந்து கொடுக்கவே இல்லை. அதனால் நீங்கள் வந்து நேரில் போய் தான் வாங்குற மாதிரி இருக்கும். அதை நேரில் வாங்கிட்டு அங்கேயே ஃபில்லப் பண்ணி நேர்லேயே கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்ட் மூலியமாகவும் அனுப்பலாம். அங்கே விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. நிர்வாக செயலாளர், துணை இயக்குனர், சுகாதார பணிகள், மாவட்ட நலவாழ்வு சங்கம், முப்பத்தி எட்டு ஜெயில் ஹில் ரோடு, துணை இயக்குனர் சுகாதார பணிகள், துணை இயக்குனர் சுகாதார பணிகள் அலுவலகம், நீலகிரி மாவட்டம். இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வேலைக்கான டீட்டெயில்ஸ். இப்போதைக்கு இந்த வீடியோவில் நீலகிரி டிஸ்ட்ரிக்கு பார்த்துருக்கோம். திரும்ப அடுத்தடுத்த டிஸ்ட்ரிக்கு நோட்டிஃபிகேஷன் வந்தவுடன் நான் வீடியோவில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். அதை நீங்கள் மறக்காமல் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு வேலைவாய்ப்பு செய்தியில் நான் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.